வேதனை அடையும். ஏன்டா இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வர ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அவங்க நம்மளை நிராகரிச்சுட்டு போகிறாங்க, நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் தெரியவே தெரியாது. ஆனால் அவங்க இதை கண்டினியூ பண்ணும்போது தான் நமக்கு வந்து புரிய வரும், இவங்க நம்ம அவாய்ட் பண்ணுறாங்க, நம்மளை வேண்டான்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறது. ரொம்ப அவங்க அவாய்ட் பண்ணி அவங்க நம்ம மனசை காயப்படுத்த அளவுக்குள்ள வார்த்தைகளை பேசின பிறகு தான் நமக்கே புரிய வருங்க. அது வரை தெரியவே தெரியாது. ஏன்னா இவங்க அவாய்ட் பண்ணுறது வரை தெரியாத அளவு இருக்கிறாங்க அப்படின்னா ஒருத்தங்க அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சுருக்காங்க. இதுதான் உண்மை. சிலவங்களுக்கு என்னென்னா நம்ம மேலே வெறுப்பு இருக்கும், ஆனால் அதை வெளியே காணிக்காமல் ஏதோ கடமைக்கு பேசுவாங்க. அப்படி கடமைக்கு பேசும்போது வர நம்ம மனசு காயப்படும் அளவு பேசுவாங்க. இப்படி கடமைக்கு பேசி காயப்படுத்துறதை விட மொத்தமாக வெறுத்துட்டு வெறுப்பாகவே இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னே.